இந்த இடத்துல தான் நம்ம கவனமாக இருக்கணும். சும்மா ஒரு புக்கில் பார்க்குறோம், இது ஆஸ்துமாக்கு இந்த ஆசனம் அப்படின்னு நம்ம படிச்சுட்டு நம்ம செஞ்சுட்டு வந்துடக்கூடாது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். இந்த ஆசனம் பண்ணும்போது ஒன்று கிளியர் ஆகிடும், இன்னொரு எதுவும் வருதா, நமக்கு பிரச்சனை வருதா, இல்லை ப்ரெஷர் இருக்கும்போது நாம் முதுக முதுகெலும்பை பின்பக்கம் வளைச்சி ஏதோ ஒரு ஆசனம் பண்ணுறோம். அப்போ ப்ரெஷர் இருக்கும்போது அது என்னாகும், ரத்த அழுத்தம் கூடும். ஆனால் நாம் செய்கிறது ஆஸ்துமாக்காக செய்வோம், ஆனால் அதே ஆசனம் ப்ரெஷரை கூட்டும். அப்போ நார்மலாக இருக்கிறாங்க, ப்ரெஷர் இல்லை, ஆஸ்துமா மட்டும் இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம அதுக்குரிய ஆசனத்தை தேர்ந்தெடுத்து செய்யணும். இந்த இடத்துல நாம் கொஞ்சம் ஒவ்வொரு ஆசனத்தையும் ஆராய்ச்சி பண்ணி உணர்ந்து நமக்கு இது பொருந்துமா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அந்த ஆசனத்தை செய்து வர வர முழுமையாக அந்த நோயிலேருந்து வெளியே வந்துடலாம். இதை தான் நான் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கேன். சும்மா ஒரு ஆசனத்தை பார்த்தோன்னா இது வந்து முதுகு வலிக்கு, இது ஆஸ்துமாக்கு, இது சுகருக்கு, அப்படி நீங்கள் மேலோட்டமாக பார்க்க வேண்டாம். ஒரு ஆசனத்தை ஆராய்ச்சி பண்ணுங்கள். இது எந்தெந்த நிலையை சரி செய்யுது, எந்தெந்த உறுப்புக்கு இது சக்தியை கொடுக்குது, அப்போ அதை நாம் ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆசனத்தை செய்து வரணும். இல்லை ஒரு மனிதனுக்கு ரெண்டு மூணு பிரச்சனை இருக்குது, சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, ஜீரணம் சரியாகலை, இப்படி இருக்கும்போது ஜீரணம் சரியாகிறதுக்கான ஆசனங்களை நம்ம செலக்ட் பண்ணணும். இது எல்லா மனுஷனுக்கும் ஒரே மாதிரி வராது. நம்ம உடம்பு வாதம், பித்தம், கபம், இதில் எந்த உடம்புன்னு நாம் நம்மளை முதல் ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம பித்த உடம்பா, இல்லை வாத உடம்பா, இல்லை கப உடம்பா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு எந்த ஆசனத்தை பொறுத்துனா செய்து வ வந்தால் அது கிளியர் ஆகும். இதுக்கு தான் ஆராய்ச்சி. அப்போ இதில் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வாதம், பித்தம், கபம் இது ஒன்றும் பெருசாக நம்ம சிந்திக்க வேண்டாம். இது நம்ம வாழ்க்கையில் அன்றாடமாக நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ நாள் வாழ்ந்துருக்கோம்ல, எந்த பிரச்சனை அதிகமாக வந்துட்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கனாலே அதிலே நம்ம பாடியை கணிச்சிடலாம். இப்போ ஒருத்தருக்கு சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். வேறு பிரச்சனை கம்மியாக இருக்கும், இதுதான் அதிகமாக இருக்கும். அப்புறம் மூச்சு இளைக்கிறது இருக்கும். அதிகாலையில் ஆச்சுன்னா அவங்களுக்கு அந்த சுவாச பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி ஆஸ்துமா இல்லை சுவாச பிரச்சனை இந்த மாதிரி அடிக்கடி அவங்களுக்கு வரும். அப்போ இந்த மாதிரி உடம்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது கப உடம்பு. அப்போ க கப உடம்புக்கு நாம் நம்ம உடம்பு கப உடம்பு கபம்தான் ஆக்கிரமிச்சிருக்கு அதிகமாக. அப்போ அதுக்கு எந்த மாதிரி ஆசனங்களை செஞ்சால் அந்த கபத்தை முறியடிக்கலாம். அப்போ பித்தத்தை கூட்டினா கபத்தோடைய அந்த வீரியம் குறையும். இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி ஆசனத்தை செலக்ட் பண்ணுறது. சிலவங்களுக்கு வாழ்க்கையில் அதிகமாக உஷ்ணம் சார்ந்த பிரச்சனையாகவே இருக்கும். உடம்புல கட்டி வர்றது, மலச்சிக்கல் வர்றது, மூலவியாதி, இந்த மாதிரி உஷ்ணம் சார்ந்து கண் எரிச்சல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பித்தம் உடம்புக்காரவங்க பித்தம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்போ நம்ம வாழ்க்கையில் இதுதான் வருது, வேறு எதுவும் வரல பிரச்சனை அப்படின்னா பித்தம் சார்ந்து தான் அவங்க வாழ்கிறாங்க. பித்தத்தின் அளவு அந்த வீரியம் கூட இருக்குது. அதை குறைக்கிறதுக்கான ஆசனங்களை தேர்ந்தெடுத்து பண்ணும் பொழுது பித்தம் சமநிலைப்படும். இதில் தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணி உணர்ந்து அந்த ஆசனத்தை செலக்ட் பண்ணி செய்கிறது.